சூப்பரான ராகி மில்லட் மாவு இட்லி தட்டில் வேக வச்சதுங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செய்யுங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. ராகி மில்லட் மாவுங்க, அது ஒரு ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கேன். இடியாப்பம் செய்யலாம். அப்படி லேசாக அப்படியே வறுத்துடலாம். வறுத்த மாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்தி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அப்படியே கலந்துடலாம். தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கலந்துடலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துறேங்க. நெய் சேர்த்துனா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இடியாப்பச்சில் கொஞ்சம் மாவு போட்டு இட்லி துணி தட்டில் வச்சு போட்டு வச்சுருக்கேங்க. அப்படியே சுற்றிடலாம். தண்ணி சூடாச்சுங்க. இந்த இடியாப்பம் அப்படி உள்ளே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. துணி எல்லாமே இட்லி தட்டுலேயே அப்படியே புழிஞ்சிடலாம். இடியாப்பம் நல்லா பொழ பொழுன்னு வந்துருச்சுங்க. கொஞ்சம் ஆறட்டு.